வந்து வேர்ல்டுலே 3 சீட்டுங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு. பஸ் வந்து ரோட்லேயும் போய்க்கலாம். ஸ்கை.
இது போல் புதிய இன்வென்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அது மூலயமா வந்து நாங்கள் அடுத்தடுத்து வர இன்வென்ஷன்ஸோட அப்டேட்டையும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதுபோல் உங்களுக்கு மத்தியில் ஏதாவது புதிய invention இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
வணக்கம். ஏற்கனவே நம்ம ப்ரோமோவில் வந்து நம்மளோட லாஸ்ட் இன்வென்ஷனோட ப்ரோமோ நம்ம பார்த்தோம். அந்த invention கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இன்டர்வியூவும் அந்த டெமோவையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த invention வந்து எதுக்காக கண்டுபிடிச்சிங்க? இதோட மெயின் நீட் என்ன?
இந்த invention வந்து என்னுடைய சின்ன வயசுலேருந்தே வந்து பறக்கணும், ஆனால் வந்து அதில் சொந்தமாக செஞ்சு பறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டில் இருந்து நான் சின்ன வயசுலேயே மேலே ஃப்ளைட் போகிறதெல்லாம் இது எப்படி போகுது பண்ணுது அப்படின்னு ஒரு சிந்தனை எனக்குள்ளே வரும். இது அப்படி அப்படியே படிப்படியாக இப்போது paragliding ஒன்று பண்ணனா நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது பண்ணணும். இப்போ வந்து நான் யாருக்கு இன்னும் செஞ்சு கொடுக்கல, செஞ்சு வச்சுருக்கோம்.
சரி
பட்டு என்னுடைய பேட்டன் ரைட்ஸு அதுக்கு சில பல டெக்னிக்கல் இதெல்லாம் சாங்ஷன்ஸ் எல்லாம் வரணும். வந்த ஒரு படம் தான் நம்ம கொடுக்கணும். ஆனால் இப்போ வந்து ஃப்ரீயாக ட்ரெயின் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்மகிட்ட ஒரு 4 பேர் ட்ரெயின் ஆகி இப்போ தனியாக சொந்தமாக பறக்கிற அளவுக்கு.
சார், இது வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி இன்வென்ஷன்ஸ் இந்தியாவில் இருக்கா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கொடுக்குறீங்களா?
இல்லை, இந்தியாவில் வந்து invention பேரா மோட்டரில் கிடையாது.
சரி
எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணி வாங்கி தான் பண்ணுறாங்க. இந்தியாவில் ஃபஸ்ட்டு பண்ணது நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து புதுசாக சஸ்பென்சிங் அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து வேர்ல்டு லெவலில் கிடையாது பேரா மோட்டரில். இப்போ நம்ம தான் வந்து 2015 வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணோம் சஸ்பென்சிங். அதாவது ஃபோர்ஸ் லேண்ட் பண்ணாலும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் கிராஸ் ஆகாத அளவுக்கு நம்ம ஒரு மாடலை செஞ்சோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாச்சு. அது சிங்கிள் சீட்டர் ஒன்று பண்ணோம், அடுத்து 2 சீட்டர் ஒன்று பண்ணோம், அடுத்து 3 சீட்டர் ஒன்று பண்ணோம். 3 சீட்டர் வந்து ஆன் ரோட் மாடலாக பண்ணியிருக்கிறோம். அது ரோட்லேயும் போயிட்டு ஸ்கை இப்போ ஆன் ரோட் மாடலில் ரோட்டில் முடிச்சிட்டோம். ஸ்கை டெஸ்ட்டு கொஞ்சம் தட்பவெட்ப சூழ்நிலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், இதுக்காக எத்தனை பேர் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணாங்க? உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட்ஸு, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, ஸோ இதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் ஃபேமிலியில் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. இந்த மாதிரி ஒன்று பண்ணுங்கிறது நீ எதை செஞ்சாலும் சிறப்பாக செய், ஆனால் வந்து ஜாக்கிரதையாக கவனமாக. எல்லா பேரண்ட்ஸும் நமக்கு பண்ணுற அட்வைஸ் அது. அதில் எங்கள் வீட்டில் வந்து இன்னும் லிபரலாக நல்ல விதமாக நான் லேட் நைட்டு 12 o'clock 1 o'clock அந்த மாதிரிக்கெல்லாம் போவேன். அப்போது அதெல்லாம் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிவிட்டு எதை செஞ்சாலும் நல்ல விதமாக செய், சூதானமாக செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இந்த இன்வென்டரில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது ஒரு நண்பர் கிருஷ்ணன். இவர் வந்து கிருஷ்ணன் இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சுருக்காரு. அவர்கிட்ட சில டெக்னிக்கல்ஸு, வெல்டிங் வேலைகள், அந்த வேலைகள் செஞ்சோம். அடுத்து சர்க்குரு இன்ஜினியரிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு மிஷினரிஸ் ஒர்க்கு, மிஷினிங் பண்ணுறது, கடையிற வேலை, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார். இவங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ். அவங்க நல்ல விதமாக எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனி டைம் எந்த ஒரு டவுட்டு எதுனாலும் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே சிறப்பாக.
சார், இது வந்து இப்போ மற்ற கண்ட்ரியில் இருக்கும்போது இதோட விலை என்ன, இப்போ நம்ம கண்ட்ரியில் இருக்கும்போது இதோட விலை என்ன?
மற்ற கண்ட்ரிலங்கிற போது 8 to 12 lakhs something plus அதுலேருந்து எபோ பிலோ ஆகலாம். நம்மளதில் வந்து நான் ஃபஸ்ட்டு செஞ்ச மாடல் வந்து வெறும் என்னால் 60,000த்தில் செய்ய முடிஞ்சது. அடுத்து வந்து இப்போது அதில் 60,000த்தில் செஞ்சது வந்து நான் அக்ரிகல்ச்சர் இன்ஜினை போட்டு பண்ணேன். நம்மளுடைய தட்பவெட்ப சூழ்நிலைக்கு பவர் கொஞ்சம் குறைவாக இருக்கனால அதில் ஒருத்தரும் நல்லா சிறப்பாக பயணம் பண்ணலாம். அடுத்து வந்து பவர் கொஞ்சம் கூட வேணுங்கிறதுக்காக 310 cc, 620 cc அந்த மாதிரி சிசியில் கொஞ்சம் கூட செஞ்சு வெவ்வேறு மாடல்களை பண்ணி சிறப்பாக செஞ்சுருக்கிறோம்.
ஓகே சார், இது மூலியமா என்னென்ன இப்போ வந்து இப்போ கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வந்து ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளேஷன் பண்ணுறக்காக ஆம்புலன்ஸில் வந்து ஒரு ஹார்ட்டோ இல்லை லிவரோ கொண்டு போகிறாங்க, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை வந்து இது மூலியமா ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமா
அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து எல்லா கால நேரங்களையும் இது செஞ்சிட முடியும்னு சொல்ல முடியாது. ஹெலிகாப்டர் ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்களோ, விண்டு ஸ்பீடு அதிகமாக இருக்குது, இல்லை தெர்மல் கண்டிஷன் அதே சேம் கேடலில் தான் இதுவும் வரும். ஆனால் அதை விட இதில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார்? இதுக்கு லைசன்ஸ் ஏதாவது இருக்கா? இதை ஓட்டுறக்கு அப்படிங்கிற மாதிரி லைசன்ஸ் இருக்கா
இல்லை இல்லை இல்லை, இது வந்து வித்தவுட் லைசன்ஸ். கூகுளே சர்ச் பண்ணாலும் paragliding க்கு பவர் பேராமோட்டருக்கு லைசன்ஸுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. ஏர்போர்ட்லேருந்து நியரஸ்ட் 40 கிலோமீட்டருக்கு கம்மியாக இருந்தால் பண்ணக்கூடாது. ஏடிசியில் பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுடைய ஓன் லேண்டு அந்த மாதிரி இருந்தாலும் எந்த ஒரு லைசன்ஸ் எந்த தேவையில்லை, நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். இது ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி முழுக்க முழுக்க, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சார்? இது வந்து இப்போ வந்து மாணவர்கள்கிட்ட போய் சேரணும். நிறைய பேர் உங்களுக்கு ட்ரைனிங்க்கு கேட்குறாங்க.
சரி,
ஸோ வந்து உங்களுக்கு அந்த ட்ரைனிங்க்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன வேணும்? உங்களுக்கு இப்போ இடம் வேணும் அப்படின்னாலும் எங்கள் வியூவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ஹெல்ப்பும் நாங்கள் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட்டாக கேட்டீங்க. எனக்கு வந்து ரெக்குமெண்ட்ஸ் வேற ஒன்றும் இல்லை, எனக்கு நல்ல கிரவுண்ட் பண்ணி கொடுக்கணும். கிரவுண்டு எனக்கு நல்ல கிரவுண்ட் இருந்தால் எந்த காலேஜில் பண்ணனாலும் அவங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டில் அவங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்க தயாராக இருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, நாங்கள் போகிறோம் தங்குறோம் அவ்வளோதான். பண்ணி சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி ஃப்ரீ டயத்தில் எல்லா காலேஜும் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்கணும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இப்போ ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பிளேஸ் எனக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொடுத்துருவோம். இதனால் எந்த விதமான ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. மேலே சப்போஸ் நம்ம ஃப்ளையிங்கில் இருக்கிற போது ஏதோ இன்ஜின் ஃபெயிலியர் ஆயோ இன்ஜினே ஆஃப் ஆனாலும் ஸ்மூத்தாக வந்து லேண்ட் ஆகலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்போ ஆபத்தோ கிடையாது.
சார் இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இவர் வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து உங்களை இந்த மாதிரி ஒரு invention பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க? நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணீங்க?
ஹெல்ப் பண்ணுறது வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறதுனால அதுக்கு உண்டான முயற்சி ரெண்டு பேரும் கூட்டாகவே செஞ்சு வேலைகளில் வந்து நம்ம வேலைகளை குறைச்சி அந்த வேலைக்கு உண்டான நேரத்தை கொடுத்து ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஓகே சார், இவருக்கான நீங்கள் இதை பண்ணணும்னு சொல்லும் போது எத்தனை பேர் வந்து உங்களை கண்டிப்பாக வேடிக்கையாகவும் பார்த்துருப்பாங்க.
நிறைய பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது மோசமான எக்ஸ்பீரியன்ஸு?
வந்து ரெகுலராக சொல்லிட்டு தான் இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு ரோட்டில் ட்ரெயில் பார்த்தோம், என்னமோ கோமாளி மாதிரி என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க அந்த மாதிரி தான் பேசினாங்க. அப்புறம் பண்ணி இது பறந்து காமிச்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்புறம் இப்போ வந்து இந்த அளவுக்கு இப்போது நல்லா தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரதர், இதுதான் வந்து செகண்ட் 2 சீட்டர்னு சொல்கிறீங்க. இந்த 2 சீட்டர் வந்து எத்தனை பேர், எவ்வளோ உங்களுக்கு செலவாச்சு? இதோட ஸ்பெசிஃபிகேஷன், இன்ஜின் குவாலிட்டி எப்படி, இன்ஜின் என்ன சிசி, இதோட பெட்ரோல் கன்சப்ஷன் எவ்வளோ அப்படிங்க?
இப்போது இது 2 சீட்ரு வந்து அதிகபட்சம் வந்து 240 கிலோ வெயிட்டை வந்து அதனால் தூக்கிறதுக்கு உண்டான பவர் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எஸ்எஸ்ங்கிறது நம்ம இங்கே தான் இந்தியாவில் தான் ஃபஸ்ட் பண்ணோம். பட் இப்போ இதை பார்த்து பண்ணுறாங்க. இதில் ஒரு சில மாடல்ஸ் வந்து பூனாவிலே கேட்டாங்க. அதுக்கு உண்டான மாடல்ஸ் நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணி வச்சேன். இப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணி வச்சேன். இந்த எஸ்எஸ்ங்கிற மாடல் நம்ம தான் ஃபஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு டோட்டலாக வந்து நான் அக்ரிகல்ச்சர் இன்ஜின் போட்டு செய்கிற போது 60,000 முடித்தேன். பட் இது வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகம். ஏன்னா வந்து இது இன்ஜின் வந்து யூஸ்டு இன்ஜின், ஆனால் இதில் இம்போர்ட்டட் இன்ஜின்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா 2 பேர் போகிற போது சேஃப் ஃபஸ்ட்டு, பட் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும். அதனால் இந்த மாடல் அப்படி பண்ணியிருக்கிறோம்.
உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டி என்ன பிரதர்
டேங்க் கெப்பாசிட்டி வந்து 14.5 லிட்டர் பெட்ரோல் கெப்பாசிட்டி. தொடர்ந்து வந்து நம்ம 4.5 மணி நேரம் ஃப்ளை பண்ணலாம்.
இந்த மாடலில்? இது வந்து ஜாய் ரைடர்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
இந்த மாடலில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாடல் வந்து வேர்ல்டுலே 3 சீட்டுங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு. வேர்ல்டில் வந்து 3 சீட்டுங்கிற ஒரு paragliding கிடையாது. இப்போ தான் நம்ம தான் அதை ஃபஸ்ட் மாடலாக இந்தியாவில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதனுடைய வந்து 620 cc engine உள்ளதை நம்ம 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து இதில் ஸ்பெஷல் வந்து சஸ்பென்சிங் மாடல் இருக்குது. ஃபோர்ஸ் லேண்டிங் பண்ணாலும் அதை அப்சர்வ் பண்ணி பாடி வைப்ரேஷன்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இது ஒரு மாடல் பண்ணேன். இது ஆன் ரோடு மாடல். அதெல்லாமல் ப்ளஸ் வந்து ரோட்லேயும் போய்க்கலாம், ஸ்கைலையும் பண்ணிக்கலாம். அதே இந்த மாடலுடைய ஸ்பெஷல்.
paragliding எங்கள் ஊர்லேயும் நாங்கள் ரன் பண்ணணும், எங்களுக்கும் ஜாய் ரைடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ஊரில் அது எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ரன்வே, அதாவது உங்கள் கிரவுண்டோ ஸ்கூல் கிரவுண்டோ இருந்தாவே போதும், அதில் வந்து இது paragliding பண்ண முடியும். இந்த பேராகிளைடிங்கில் வர ஃபண்டை வச்சு என்ன பண்ணாங்கன்னா அந்த இன்வெஸ்டர், அந்த invention கண்டுபிடிச்சவர்கிட்ட அது ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்துரும். அதை வச்சு இன்னும் பல paragliding அவரால் இன்வென்ட் பண்ண முடியும். அது போக எங்களுக்கு வர்ற ஒரு ஃபண்டிங்கை வச்சு நாங்கள் பேரண்ட்ஸ் டெஸ்ட் கிட்ஸ், அதாவது இப்போ தாய் தந்தை இழந்த ஒரு குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் இது போல் புதிய இன்வென்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அது மூலியமாக வந்து நாங்கள் அடுத்தடுத்து வர இன்வென்ஷன்ஸோட அப்டேட்டையும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அது போல் உங்களுக்கு மத்தியில் ஏதாவது புதிய invention இருந்தாலும்
.